ஒன்று, இன்சுலின் என்கின்ற அதை உற்பத்தி செய்வதற்காக நாம் ஒரு மாத்திரை மருந்துகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். உற்பத்தியே ஆகலையா வெளியிலிருந்து இன்சுலின் கொடுக்க வேண்டும். இது என்ன காரணத்தை கண்டு அதற்கு தீர்வா, அல்லது உடம்புல ஏற்பட மாற்றத்தை மாற்றத்தை சமன்படுத்துகிற முயற்சியா? பதில் சொல்லுங்களேன். இது காரணம் என்ன என்று கண்டறிந்து தீர்வா? இது சர்க்கரைக்கு மருந்து மாத்திரைகள், அல்லது நம்முடைய உடலில் ஏற்படுகிற மாற்றத்தை கண்டறிந்து அதற்கான தீர்வை தருகிற முயற்சியா? ஆ முயற்சி. இப்போ காரணம் என்னன்னு தெரியுமா நமக்கு? அதுதான் மீண்டும் வள்ளுவர் குரலுக்கு தான் போகணும். நமக்கு காரணம் என்னன்னு தெரியல. நீண்ட நாள் நம்முடைய உடலில் செயலாற்றி கொண்டிருக்கின்ற ஒரு உறுப்பு திடீரென்று பழுதாகிறது. பழுதாவது திடீரென்று ஆகவே ஆகாது. அதற்கு பல காரணங்கள் உண்டு. அதை இந்த அக்குபஞ்சர் சித்தாந்தம் மிக அழகாக சொல்லித்தரும். அப்படி பாதிப்பு ஏற்படுகிற அப்படி ஏற்படுகிற பாதிப்புகளை தெரிந்து அதற்கு தக்க நம்முடைய நிலையை மாற்றிக்கொண்டால் அந்த பாதிப்பு நமக்கு கிடையாது. இது வெளிப்புறமாக இருந்து நம்முடைய உடலில் ஏற்படுத்துகிற ஒரு விஷயம். அதாவது சர்க்கரையை பற்றி, சர்க்கரை நோயை பற்றி ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, ஒரு மருத்துவர் நமக்கு சக் ஒரு நாள் திடீர்னு பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம், ஏதோ ஒரு பிரச்சனைக்காக போகிறோம். பிரச்சனையை விட்டுட்டு அவர் பிரச்சனைக்கு மருந்து கொடுக்குறாரா இல்லையா, உனக்கு சர்க்கரை இருக்குதுன்னு ஒரு தடவை மருந்து கொடுப்பார். அவருக்கு அன்னைக்கு ஏற்பட்ட பிரச்சனை அஜீரண பிரச்சனையாக இருக்கும். அஜீரணமான நிலையில் அவருக்கு சரியாக மோஷன் போகாமலோ அல்லது ஏதாவது வாயு தொந்தரவுகள் ஏற்பட்டோ அவர் ஹாஸ்பிட்டலுக்கு போனால் அவருக்கு அஜீரணத்துக்கு சிகிச்சை அளிக்கிறாங்களோ இல்லையோ, சர்க்கரைக்கு மாத்திரை கொடுத்து அனுப்பிச்சிருவாங்க. ஏன்னா அன்னைக்கு அவருடைய உடலில் சர்க்கரையின் அளவில் மாறுதல் இருக்கும். இது நமக்கு தெரியாது. நமக்கு ஏற்பட்டிருக்கிற அஜீரணத்தையும் மறந்துடுவோம், வாயு தொல்லையும் மறந்துடுவோம், மலம் சரியாக வெளியேறல மலச்சிக்கலாக இருக்குது மறந்துடுவோம், இல்லை கை காலில் அங்கங்கே வலி இருக்குது இதெல்லாம் மறந்துடுவோம். ஆனால் டாக்டர் சொன்ன சர்க்கரை மட்டும் இருக்குதுன்னு நினப்பாக வச்சுக்குவோம். அடுத்த நாள்லேருந்து பாருங்கள், சர்க்கரை எனக்கு சர்க்கரை எனக்கு சர்க்கரைன்னு போகிற இடத்துலலாம் சர்க்கரையாக பேசுவாங்க.
இந்த காரணத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஏன் அவங்க முயற்சி செய்யலை? தெரிஞ்சுக்க முயற்சி செஞ்சிருந்தால் சர்க்கரையுமே கிடையாது. இப்போ சர்க்கரைக்கு காரணம் என்ன? சளிக்கு காரணம் நம் உடலில் ஒரு உறுப்பு நுரையீரல். இதே மாதிரி சர்க்கரை நோய்க்கு காரணமும் நம் உடலில் இருக்கக்கூடிய ஒரு உறுப்பு தான். அதில் பிரதானமான உறுப்பு என்ன தெரியுங்களா? நம்முடைய வயிறு தான். ஏன்னா வயிற்றை நாம் எப்படி பார்க்குறோன்னா ஒரு குப்பை தொட்டியாட்டு தான் வச்சுருக்கோம், குப்பை தொட்டியாட்டு தான் பார்க்குறோம். ராத்திரி பத்து மணிக்கு வராரு, அவருக்கு பசி கம்மியாக இருக்குது, ரெண்டு இட்லி அல்லது ஒரு ரெண்டு சப்பாத்தியோட போதுங்கிற அளவில் இருக்கிறாரு. ஆனால் ஒரு நாலு சப்பாத்தியாக எட்டு மணிக்கே சுட்டு வச்சுட்டு அவங்க நாடகம் பார்த்துட்ருப்பாங்க. எனக்கு போதும் ரெண்டு, இதுக்கு மேலே வேணான்னு சொன்னால், அட வச்சுருந்தா வீணாக குப்பையில் தான் தூக்கி போடணும், அதையும் சாப்பிட்டுக்குங்க சொல்லுவோமா இல்லைங்களா? குப்பைக்கு போகக்கூடாது, எங்கே போகணும்? வயிற்றுக்குள்ளே போயிடணும். இப்போ வயிற்றுக்குள்ளே போச்சுன்னா அது வயிறு என்ன, குப்பை தொட்டியா வயிறா? குப்பை தொட்டி ஆயிடுது. இப்போ குப்பை தொட்டியில் நல்லது இருக்குது, கெட்டது இருக்கும். ஆனால் நல்லது தூக்கி நம்ம குப்பை தொட்டியில் போடுவோமா? போட மாட்டோம். இப்போ நம்ம போகிற குப்பை தொட்டியில் நல்லது இருக்குது, கெட்டது இருக்கும். எந்த குப்பை தொட்டிலைங்க? நம்ம குப்பை தொட்டியில். நல்ல பொருளாக இருந்தால் அது நமக்கு நன்மையை பயக்கும், தீய பொருளாக இருந்தால் அது தீமையை மட்டும்தான் பயக்கும். அதை எப்படி செழிக்காட்டும்? ரெண்டு சாப்பிட்ருந்தா வயிறு செரிமானம் பண்ணியிருக்கும், நாலு சாப்பிட்டனால என்ன ஆகுது? அஜீரணம் என்கின்ற ஒன்று உண்டாகுது. அஜீரணம்னு உண்டாச்சுன்னா உள்ள நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். நம் உடலில் செரிமானம் என்பது முறையாக இல்லாமல் இருந்து அஜீரணம் என்கின்ற பிரச்சனை ஏற்பட்டு அதன் காரணமாக சர்க்கரை நோய் வந்தவர்கள்தான் இங்கே நூற்றுக்கு அறுபது சதவீதத்திற்கு மேல். நூற்றுக்கு அறுபது சதவீதத்துக்கு மேலே இதுதான் காரணம். மீதி காரணமெல்லாம் ரொம்ப சொற்பந்தான். இப்போ நம்ம சர்க்கரை வராமல் இருக்கணும்னா என்ன பண்ணணும்? இப்போ நான் சொல்லிகிட்டு இருக்கிறது சர்க்கரை நோய்க்கு காரணம் என்ன அப்படின்னு. இப்போ சர்க்கரை நோய்க்கு காரணம் என்னன்னு நான் சொன்னதுலேருந்து ஒற்றை வரியில் ஆன்சர் சொல்லுங்க பார்க்கலாம். உங்கள் பேர் என்ன சொன்னீங்க? பொண்ணு பரமத்தி வேலூர். ஒற்றை வரியில் பதில் கேட்டாங்க இல்லையா? அந்த ஒற்றை வரி பதில் சொல்ல தெரியல. சொல்ல தெரியலன்னதும் நீங்கள் பதில் சொல்லியிருக்கலாமில்ல? அந்த ஒற்றை வரி பதிலை நீங்கள் சொல்லுங்க பார்க்கலாம். கேள்வி கேட்டதே மறந்துட்டீங்களா? அக்குபஞ்சர்னா என்ன? நீங்கள் சிகிச்சை எடுத்துக்கிறீங்க இல்லையா? ஒரு வரியில் பதில் சொல்லுங்கள். இந்த மருத்துவத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
என்ன இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, ஒரு வார்த்தை பதில்னா எப்படி சொல்லணும்னா, மருந்தும் இதுதான், மருத்துவமும் இதுதான்.
மருந்து இதுதான், மருத்துவம்.
ஸோ என்னோட பதில் இதுதான்.
என்னங்க ஒற்றை ஒற்றை வரி பதில் சொல்கிறாங்க, யாருமே கைத்தட்டவே இல்லை. ஆனால் ஒற்றை வரி பதில் என்ன தெரியுங்களா? இது மருந்து இல்லாத மருத்துவம். உட்காருங்க. என்ன பதில்? அவங்க ஒரு மருந்தாவது கொடுத்தாங்களா உங்களுக்கு? கொடுக்கல இல்லையா? சிஸ்டரா உட்காருங்க. என்னடா மேடையிலையும் கூப்பிட்டு வச்சு கேள்வி கேட்டாங்க, கீழேயும் நிற்க வச்சு கேள்வி கேட்குறாங்களேன்னு ஒரு மாதிரி ஆயிட்டீங்க. ஒன்றும் தப்பாக நினச்சிக்காதீங்க. அந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்கிறதுக்காக தான் கேட்டேன். ரைட். இப்போது சர்க்கரை நோய் பற்றி நான் அதே கேள்வியை தான் கேட்டேன். என்னென்னு? ஒற்றை வரி பதில். இப்போ நான் சொன்னதுலேருந்து ஒற்றை வரி பதில் ஏதாவது சொல்ல முடியுமா? சர்க்கரை நோய்க்கு காரணம் என்ன? ஆ, சாப்பிடும் உணவு. இது ஒரு பதில். நான் சொன்னதுலேருந்து சரியான ஒரு பதில் சொல்லுங்கள். அளவில்லாமல் சாப்பிட்றது. ஆ, இனிப்பு. இனிப்பு பற்றி நான் சொல்லலை. அஜீரணம். கைத்தட்டுங்க. Okay sir. அஜீரணம் என்கின்ற ஒரே ஒரு காரணி தான் எத்தனை சதவிகிதம் சர்க்கரை உற்பத்தி பண்ணுது? அறுபது சதவீதம். அப்போ மீதி நாற்பது சதவீதம் ஏதோ விற்கிறான், ஏதோ வாங்கிட்டு வரோம், வாங்கிட்டு வர்றதை சமைச்சு திங்கிறோம். அதில் என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியாது. இப்படி எடுத்துக்கொள்கின்ற உணவில் இருக்கக்கூடிய ரசாயன கலவை. சிக்கன் சாப்பிட்டா சளி பிடிக்குதுன்னு சொன்னார் இல்லையா? சிக்கன் சாப்பிட்டா சளி பிடிக்குதோ இல்லையோ, சர்க்கரை நோய் தானாக வரும். ஏன்னா அதில் கூடுதலான ரசாயனம் அந்த கோழியினுடைய சதையோடு பின்னி பிணைஞ்சிருக்கு. அதுக்கு போடக்கூடிய உணவு முழுவதுமே என்னங்க? ரசாயன உணவுகள். அதுக்காக நம்ம சிக்கன் சாப்பிடாம இருக்கோமா? போனது நைட்டு ஏதாவது கொஞ்சமாவது சுருக்குன்னு இருந்தால் தான் சாப்பிட முடியும்னு பல பேர் இருக்கிறோம் இல்லையா? அப்படி சாப்பிட்டா அதை இந்த உடல் செரிமானம் பண்ணக்கூடிய அளவில் இரைப்பையையும் மண்ணீரலையும் வைத்திருந்தால் நீங்கள் இந்த கெமிக்கல் மிக்ஸ் பண்ணி உருவான இந்த சிக்கனை இல்லை, நான் உதாரணத்துக்கு தான் சிக்கன் சொல்கிறேன், சிக்கனை நான் தூக்கி வச்சு பேசுகிறேன்னு நினச்சிட்டு இருக்காதீங்க யாரும். ஆ, இதை வந்து நீங்கள் சாப்பிட்லாம். எப்படி சொல்லி வச்சுருக்காங்க நம்ம ஆளுங்க, கல்லை தின்னாலும் செரிக்கணும் சொல்லியிருக்காங்களா? யாராச்சும் நம்ம கல் எடுத்து தின்றுக்கிறோம் தின்றுக்கிறோமா? சாப்பிடுவாங்க சில பேர். மசக்கையாக இருக்கிற சில பேர் பார்த்தீங்கன்னா மறைஞ்சு மறைஞ்சு கூழாங்கல்லெல்லாம் எடுத்து சாப்பிடுவாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா? செங்கல் பொடி, பல்பொடி, சாக் பீஸு, பென்சிலு, செவுத்த நோண்டி செவுரே ஓட்டையாயிடும் சில வீட்டில். இன்றைக்கெல்லாம் சுண்ணாம்பு சரியில்லை, அதனால் யாரும் செவுத்தை நோண்டி சாப்பிட்றது இல்லை இல்லைங்களா? இப்பயும் சாப்பிட்றாங்க. ஏன்னா நம்மெல்லாம் வந்து கிராமங்கிற ஒரு பகுதியிலிருந்து நகரங்கிற ஒரு பகுதிக்கு குடிபெயர்ந்து வந்துட்டோம். நமக்கு வந்து பக்கத்து வீட்டு செவுரு நம்ம வீட்டு செவுத்துக்கும் இடையில கேப்பே கிடையாது. அப்புறம் எப்படி செவுத்தை நம்ம நோண்டி சாப்பிட்றது? நம்ம உள்ளுக்குள்ளே சொரு சொரண்ட மாட்டோம் இல்லைங்க. இன்னொன்று, நாம் நம்ம வீட்டிலேயே சொரண்ட மாட்டோம், பக்கத்து வீட்டு தானே சுரண்டி சாப்பிடுவோம் இல்லைங்களா? ஆக சுரண்ட முடியாது, காங்கிரீட் பில்டிங் சுரண்ட முடியாது. அன்னைக்கு வந்து வெறும் செங்கலும் க மண்ணும் வச்சு செம்மண்ணும் வச்சு கட்டியிருந்தாங்க. அன்னைக்கு முடிஞ்சது, இன்னைக்கு கிடையாது இல்லையா? ரைட். ஆக மொத்தம் கல்லை தின்றாலும் செரிக்கணும்னு சொல்லி வச்சுருக்கிறாங்க நம்ம ஆளுங்க. அதுக்காக கல்லை திங்கணும்னு அர்த்தமா? என்னத்துக்காக இதை சொல்லி வச்சாங்க? யோசித்து பார்த்துருக்குறோமா? எதுக்காக சொல்லியிருக்காங்க இதை? எதுக்கு சொல்லியிருப்பாங்க? யாராச்சும் காரணம் சொல்லுங்களேன். ஆ ஆ உள்ளுறுப்புகள் வலுவாக இருக்கணும். வேற? ரைட், அதையே தான் அவங்களும் சொல்கிறாங்க. எவ்வளவு கடினமான உணவு சாப்பிட்டாலும் செரிமானமாகணும். அப்போ செரிமானமாகணுங்கிற அந்த ஒற்றை வரியில தான் இதுக்கு பதில் இருக்குது. செரிமானம், செரிமானம் பண்ணக்கூடிய உறுப்புகளில் முதன்மையான உறுப்புகள் இரைப்பையும் மண்ணீரலும். அப்போ இந்த உறுப்புகள் பலமாக இருந்ததுன்னா நமக்கு கல்லை தின்னாலும் செரிமானமாகும். அதுக்குன்னு கல் அல்ல அந்த இடத்துல, கல் போன்ற கடினமான உணவு. ஏன்னா இன்றைக்கி நாலு பரோட்டா பல்லில் படாமல் முழுங்குற ஆளுங்க பல பேர் இருக்காங்க. நாற்பத்தி ஒம்போதை தின்னுட்டு எண்ணிக்கை விட்டு போச்சுன்னு மறுபடியும் முதல்லேருந்து ஆரம்பித்தவங்களாம் இருக்கிறான் இல்லைங்களா? அப்போ இந்த மாதிரி சாப்பிட்டா அந்த உணவு என்னவாகுங்க? வயிற்றுல கல்லை போட்ட மாதிரி இருக்குதுன்னு பல பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அதுதான் கல். இப்போ அந்த கல் எப்போ நம்ம வயிற்றுக்குள்ளே உழுகுதோ அப்போ நாம் சாப்பிடவே கூடாது, செரிக்கணும். இதோட நம்ம ஆளுக்கு விட்டுல, கல்லை தின்னாலும் செரிமானமாகணும்னு சொல்கிறதோட விட்டுல, பசிச்சு புசி அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. எப்படிங்க? பசித்து புசி. இப்போ நீ தின்னுட்டு திரும்பவும் எப்போ பசி எடுக்குதோ அது வரைக்கும் காத்திரு. காத்திருந்தால் என்ன நடக்கும்? திரும்பவும் வள்ளுவர் வர்றாரு.
முதல்ல வந்தாருங்களா, இப்போ மறுபடியும் வர்றாரு. என்னவென்று? மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உனின்னு. மருந்தென வேண்டாவாம் யாக்கை அப்படின்னா உடம்பு. இந்த உடம்புக்கு மருந்தே வேணாம். எப்போ? அருந்தியது அற்றது போற்றி உனின். நீ சாப்பிட்டது செரிமானமான பின்னாடி அதுக்கப்புறம் சாப்பிடணும், பசிச்சு புசிக்கணும். இப்படி சாப்பிட்டா நீங்கள் முன்ன தின்ன சாப்பாடும் முழுமையாக சத்தாக மாறும், அதுக்கு பின்ன சாப்பிட போகிற சாப்பாடும் சரியாக செரிமானமாகும். அதை விட்டுட்டு நாம் வந்து நேரம் தவறி உண்ணுகிற உணவும் அளவுக்கு மீறி உண்ணுகிற உணவும் சர்க்கரை நோயை ஏற்படுத்தும். அடுத்ததாக காரணம் என்ன? ரசாயன கலப்புள்ள நேரடியான உணவுகள். கொஞ்சம் கொஞ்சம் கலந்துருந்துச்சுன்னா அதை இந்த உடம்பு எப்படியோ ஒன்று வெளியே வெளியே அனுப்பிடும். நமக்கு கொஞ்சம் ஸ்லோ பாய்சன் மாதிரி, அது அவ்வளோ சீக்கிரம் எதுவும் வராது. அது எப்படிங்க? Slow poison. இந்த ரசாயனம் உடலுக்கு சேராது எனும்போது ரசாயனத்தையே நேரடியாக எடுத்துக்கொண்டால் அதை இந்த உடல் ஏற்றுக்கொள்ளுமா? ஏற்றுக்கொள்ளுங்களா? ரசாயனத்தை நேரடியாக எது மூலம் எது மூலமாக எடுத்துக்கிறோம்? ஆ மசாலா, ஆ கூல்ட்ரிங்க்ஸ், மாத்திரைகள். கூல்ட்ரிங்க்ஸ் ஒன்று, அடுத்து மாத்திரைகள் பெரும்பாலும். இப்போ மாத்திரைகள் அனைத்துமே நேரடியான ரசாயனங்கள். இப்போ நீங்கள் வந்து உணவில் இருக்கிற ரசாயனத்தையே மெல்ல மெல்ல கொல்லும் விஷமாக நாம் எண்ணும்போது நேரடி ரசாயனங்கள் நம்ம நேரடியாக பாதிக்கும். இப்போ ரசாயன மாத்திரைகள் மிக முக்கியமாக நம்முடைய அஜீரண ஜீரணத்தை பாதித்து அஜீரணத்தை உண்டு பண்ணும். இதனாலும் சர்க்கரை நோய் வரும். முதல்ல அறுபதுனா இப்படி ஒரு பத்து இருபது வரும், இன்னொரு பத்து பர்சன்ட்டு வேறு மாதிரி வரும், இன்னொரு பத்து பர்சன்ட் இருக்குது. அது எப்படி நோய் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுக்கு வருவாருங்க, உட்காருவார், எப்படி சாப்பிட்றாரு எப்போ சாப்பிட்றாருன்னு தெரியாது, உடனே எழுந்திரிச்சு போயிடுவார். அவரெல்லாம் ரொம்ப நேரம் உட்காந்து சாப்பிடவே மாட்டார். இப்படி வீட்டுக்காரமாக பெருமை. சாப்பிட்றவர் கேட்டேன்னு வைங்களேன், உக்காந்தமா சாப்பிட்டோமா எந்திரிச்சோமான்னு போயிட்டே இருக்கணும் அப்படிம்பார். ஆனால் அவர் சாப்பிட்டாரா இல்லையாங்கிறது ஒரு கேள்வி. அதில் ஏங்க அவ்வளோ அவசரமாக என்னங்க பண்ணுறீங்க? ஏன்னா நான் ரொம்ப பிஸி அப்படிம்பார். எப்படிங்க நான் ரொம்ப பிஸி? எதில்? எனக்கு லட்ச ரூபா உடனடியாக அங்கே பேங்க்கில் டிராஃப்ட் இருக்குது, போய் எடுக்கணும், கோடி ரூபா வருமானம் இருக்குது, அல்லது ஒரு நூறு ரூபா வருமானம் இருக்குது. அது எத்தனை ரூபாயாக இருந்தாலும் மொத்தத்தில் சம்பாதிக்கிற பணம்.
ஏன்னா எனக்கு வேலைப்பளு அதிகமாக இருக்குது, சாப்பிட்றதுக்கு நேரம் இல்லை. எதுக்காக நேரம் ஒதுக்குறாரு? எதுக்கு நேரம் ஒதுக்குறது இல்லை? சம்பாதிக்கிறதுக்கு நேரம் ஒதுக்குறாரு, சாப்பிட்றதுக்கு நேரம் ஒதுக்கிறது இல்லை. இவர் சம்பாதிக்கிறது எதுக்காக? ஆ அப்புறம் எதுக்கு அந்த சாப்பாட்டுக்கு நேரம் ஒதுக்கிறது இல்லை அப்படிங்கிற கேள்வியை என்றைக்குமே அவர் கேட்கவே மாட்டார். நம்மளும் கேட்க மாட்டோம். கேட்பாங்களா? நம்மளும் பெரும்பாலும் கேட்கறதில்ல. ஏன்னா நமக்கும் அந்த அறிபறி இருந்திருக்கும். நமக்கு வேலை இருக்குது, வேலை வேலை வேலைன்னு வேலையை பார்த்துட்டு இருப்போம். சாப்பாட்டு நேரத்தில் சாப்பாட்டிற்கான நேரத்தை ஒதுக்க மாட்டோம். நீங்கள் நூறுரூவா சம்பாதிச்சாலும் சரி, ஆயிரரூவா சம்பாதிச்சாலும் சரி, அல்ல ஒரு செகண்டில் பல லட்சக்கணக்கான பணம் வந்தாலும் சரி, எல்லாமே உங்களுடைய ஆரோக்கியத்திற்காக பயன்படுமே ஒழிய நாளைக்கு நீங்கள் சம்பாதிச்சு வச்சதை மொத்தத்தையும் கொண்டு போய் ஒரு ஏசி ரூமில் படுத்துக்கிட்டு செலவழிக்கிறதுக்காக அல்ல. எந்த ஏசி ரூம் இல்லைங்க, ஐசி யூனிட்டில் பெரும்பாலும் சம்பாதிக்கிறவங்க கடைசியில் எங்கே இருப்பாங்க? நாம் எதுக்கு அந்த அளவுக்கு அரிபரியாக இருக்கணும், வேகமாக இருக்கணும், பறந்து பறந்து எல்லாத்தையும் செய்யணும்? நீங்கள் எதை வேணாலும் பறந்து பறந்து செய்யுங்க. அட மற்ற நேரத்தில் நீங்கள் பறந்து பறந்து சம்பாதிங்க. சோத்துக்கு வந்து உட்காந்துட்டிங்களா கம்முன்னு கிடங்க. எப்படி இருக்கணுங்க? கம்முன்னு இருக்கணும், பேசாமல் அமைதியாக இருக்கணும். அப்படி அமைதியாக இருந்தால் என்ன நடக்கும்? உண்ணுகிற உணவு உணவாக நமக்கு சத்தாக மாறக்கூடிய சூழல் உருவாகும். நாம் உண்ணுகிற உணவு வாயில் எடுத்து வச்சதும் தொண்டையில் கூட நினையாமல் லபக்குன்னு நேராக உணவு குழாய்க்கு போய் அப்படியே கடகடன்னு வயிற்றுக்குள்ளே இறங்குறது தான் பல நேரம். இந்த மாதிரியான ஆளுகளுக்கு மட்டும் சொல்கிறேன், நான் எல்லாருக்கும் சொல்லலை, அந்த பத்து சதவீதமான ஆளுகளுக்கு ஆளுங்களுக்கு. அப்படியே அவதி அவதியாக உண்ணும்போது என்ன நடக்குது? உணவின் செரிமானம் முழுமையாக ஆவது கிடையாது. இதன் காரணமாகவும் அவர்களுக்கு சர்க்கரை நோய் ஏற்படும். இதெல்லாம் புறச்சூழல் காரணமாக, உணவு காரணமாக, உடல் உறுப்பு பாதிப்பு காரணமாக ஏற்படுகிற ஏற்படுகிற குறைபாடுகள். இது தவிர்த்து இன்னொன்று ஒன்று இருக்குது. அது என்ன? எங்கள் அப்பாவுக்கு சர்க்கரை இருந்துச்சு, எனக்கு சர்க்கரை வந்துருச்சு. எங்கள் அம்மாவுக்கு சர்க்கரை இருந்துச்சு, எனக்கு சர்க்கரை வந்துருச்சுன்னு பரம்பரையாக சொல்லப்படுகிற பரம்பரை நோய் என்கின்ற கணக்கில் சொல்லப்படுகிற அந்த மாதிரியான ஒரு வகை ஒரு பத்து சதவீதம் இருக்காங்க. ஆனால் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா சர்க்கரை வந்ததுமே உடனே அம்மா அப்பாவுக்கு இல்லைன்னா கூட என் தாத்தாக்கு இருந்துச்சு, என் முப்பாட்டனுக்கு இருந்துச்சுன்னுலாம் பதில் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு இருந்தால் நம்மளுக்கு வரணும் அப்படிங்கிற நினப்பு மக்களுக்கு இருக்குது. அப்படியெல்லாம் கிடையாது. அவங்களுக்கு இருந்தால் நம்மளுக்கு வரணும்லாம் கிடையாது.
வராமல் தடுக்கணும். வராமல் தடுக்கிற விஷயம் வித்தையை நம்ம தெரிஞ்சு வச்சுருந்தோம்னா நம்ம அப்பாவுக்கு இருந்தாலும் அம்மாவுக்கு இருந்தாலும் அதன் பாதிப்பு நமக்கு இருந்தாலும் நம்முடைய சந்ததிக்கு வராமல் தடுப்பதற்கான முயற்சிகளை நாம் எடுக்க முடியும், செய்யணும், செய்ய வேண்டும். அதற்கு காரணத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த காரணிகளை எல்லாம் தெரிந்து கொண்டு அந்த காரணத்திற்கான தீர்வு என்னவென்று கண்டறிய வேண்டும். இப்படி காரணத்திற்கான தீர்வை நீங்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு ஏற்படுகிற மொத்த நோய்களுக்கும் தீர்வு வெளியில் இல்லை, எங்கே இருக்குங்க? நம்ம உடம்புல இருக்குது. நாற்பதாயிரம் நோய்களும் எங்கே ஏற்படும்? நம்ம உடம்புல. அதுக்கு தீர்வு எங்கே இருக்குங்க? நம்ம உடம்புலையே தான். இதை நாம் மறந்துட்டு வீட்டுக்குள்ளே ஒரு பொருளை தொலைச்சிட்டு வெளியே ஒருத்தன் தேடிட்டு இருந்தானா. என்னடா தேடுறேன்னு பக்கத்து வீட்டுக்காரன் வந்து கேட்டதுக்கு கையில் வச்சிருந்த சாவி கீழே விழுந்துருச்சு, காணான் தேடுறேன் நானா. பக்கத்து வீட்டுக்காரன் வந்து கேட்க, எதிர்த்த வீட்டுக்காரன் வந்து கேட்க, ரோட்டில் போகிறவன் வர்றவன் எல்லாம் கேட்டு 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 அங்கே ஒரு பெரிய கூட்டமே கூடி எல்லாரும் தேடிட்டு இருக்காங்க. எதைங்க? சாவியா. ஒருத்தன் அந்த பக்கமாக வர்றான், எல்லாம் தேடிட்டு இருக்காங்களேன்னு இவனும் சேர்ந்து தேடுறான். கடைசியாக இவ தேடி தேடி சலிச்சு போய் எதை தான் தேடுறாங்கடா இவங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்துறான். என்னடா தேடுறீங்கன்னு கேட்டான். சாவி விழுந்துருச்சாமா அப்படிமா. சாவி விழுந்துருச்சாமாவா? யார் போட்டது தெரியல. தா இவர் தான், தா இவர் தான், தா இவர் தானே. கடைசியாக யார் சொன்னானோ அவங்கக்கிட்ட போய் சேர்ந்துருது. சரி, சாவி எங்கப்பா வச்சுருந்தியா? கண்டிப்பாக விழுந்தது தெரியுமா? இத்தனை பேர் சேர்ந்து தேடி கிடைக்கலையே, தொலாவிக்கிட்டே இருக்கிறோமே, எங்கே தான் போச்சு சாவின்னு தெரியல, நீ போட்டையா கீழே விழுந்தது தெரியுமாண்ணா? ஏங்க நான் கையில் தான் வச்சுருந்தேங்க, கீழே விழுந்ததை என் கண்ணார பார்த்தேங்க. அப்படியா? கரெக்டாக சொல்லு, கையில் வச்சுருந்தேன், கீழே விழுந்தது உனக்கு தெரியுது, எங்கே விழுந்தது கொஞ்சம் யோசிச்சுப்பாரு. வீட்டுக்குள்ளே விழுந்துச்சுங்க. அப்புறம் ஏன்டா வெளியில் தேடிட்டு இருக்கிற? வீட்டுக்குள்ளே இருட்டாக இருக்குங்க, அதனால் வெளுக்கு எனக்கு கண்ணு தெரியலை, வெளியில் வெளிச்சமாக இருக்குது, அதனால் எனக்கு இங்கே வெளிச்சமாக இருக்கிற இடத்துல வந்து தேடிட்டு இருக்கிறேன் அப்படின்னானா. அது மாதிரி உள்ளுக்குள்ளே ஏற்படுற நோய்களை நாம் தெரிஞ்சுக்காம, எங்கிருந்து நோய் உண்டாச்சோ உண்டான இடத்த தெரிஞ்சுக்காம நாம் இப்போ எங்கே தேடிட்டு இருக்கிறோம்? ஸ்பெஷலிஸ்ட்டுக்கிட்ட தேடிட்டு இருக்கிறோம் வெளியில். இப்போ நம்ம எங்கே தேடணுங்க? நம்ம உடலுக்குள்ளேயே தேடணும். கண்டிப்பாக அதற்கு தீர்வு உண்டா? தீர்வு உண்டு. என்ன செய்யறது அதுக்கு?